மகர ராசி மகர லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் உங்களுக்கு மிக மகிழ்ச்சியை தரக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியை கடந்து வந்து கொண்டிருக்கிற மகரத்துக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்கள் இல்லை அப்படின்னு வந்து ரொம்ப அங்கலாய்த்து கொண்டிருக்குது. ஏன்னா மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு ஓடுது. ஒரு சிலர் மீன லக்னத்தில் பிறந்துடுதுன்னா வெளியவே வர முடியல எங்களுக்கு, அப்படி நிறைய கஷ்டங்களையும் இன்னங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த நிறைவு மாதங்களில் குருவானவர் உங்களுக்கு டிரான்சிட்டில் ஏழு ஆறு என்ற இடங்களில் பயணித்து உங்களுக்கு வக்ர நிலையையும் அடைவார். இது வரைக்கும் ஏன் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களே நடக்கல அப்படின்னு மகரம் இது வரைக்கும் எதிர்பார்த்து கா நடக்காதா என்று காத்து கொண்டிருந்த தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், லொக்கேஷன் சேஞ்சு, அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மருத்துவர்லாம் கிடச்சி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு இருப்பது. தூக்கமே இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு நல்ல வந்து ஒரு தூக்கத்தை கொடுப்பது. தொழிலில் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மனநிறைவான ஒரு பலன்கள். இது வரைக்கும் வந்து எனக்கு ஒரு திருப்தியே இல்லாமல் பலன்கள்ன்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன்கள் அந்த காலகட்டம். இப்போ நம்ம என்ன பண்ணோம், சனியோ ராகோ கேதோ தசா புத்தி இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு வந்து இங்கே பாருங்கன்னா சூரியன் சந்திரன் தான் இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் சனியுடைய வீட்டில் சனிக்கு ஆகாத நட்சத்திரங்கள் தான் இறைவன் படைச்சி வச்சிருக்காரு பாருங்க. அது எப்படி இருக்குது பாருங்க அவருடைய படைப்பில். அப்போ உங்களுக்கு பெரும்பாலும் இந்த சூரியன் சந்திரன் புத்திகளாக இருந்து சனி புத்திகளாக எல்லாம் சந்திக்கிறீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் கவனமாக கடந்து வந்துடணும். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல பனிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து பன்னிரு ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பெயர்ச்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பெயர்ச்சியும் அப்புறம் அவர் வக்ரம் ஆகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. மகர ராசி மகர லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் உங்களுக்கு மிக மகிழ்ச்சியை தரக்கூடிய நாட்கள் சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியை கடந்து வந்து கொண்டிருக்கிற மகரத்துக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்கள் இல்லை அப்படின்னு வந்து ரொம்ப அங்கலாய்த்து கொண்டிருக்குது. ஏன்னா மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லைம்மா. மூணுலேயும் ச ராசிநாதன் இருக்கிறாரு. நிறைய வந்து தைரியம் தன்னம்பிக்கையோடு தான் உத்வேகத்தோடு தான் உழைப்பை போட்டு கொண்டிருக்கிறோம். குரு ஆறில் வந்து தேவையில்லாத வம்பு பழி பாவங்கள், அதுவும் வந்து இன்னும் குரு தசா சுக்கிர புத்தி எங்களுக்கு ஓடுது. ஒரு சிலர் மீனலக்னத்தில் பிறந்துடுதுன்னா வெளியவே வர முடியல எங்களுக்கு. அப்படி நிறைய கஷ்டங்களையும் இன்னங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த நிறைவு மாதங்களில் குருவானவர் உங்களுக்கு டிரான்சிட்டில் ஏழு ஆறு என்ற இடங்களில் பயணித்து உங்களுக்கு வக்ர நிலையையும் அடைவார். இது வரைக்கும் ஏன் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களே நடக்கலை அப்படின்னும் பொழுது எட்டில் இருக்கக்கூடிய கேது, ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு, இதுவும் வந்து ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எட்டில் இருக்கக்கூடிய கேதுவோடு இந்த செவ்வாய் நாலு பதினொன்று கூடியவரும், சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானாதிபதி ஐந்து பத்து கூடியவரும், சூரியன் அவர் எட்டாம் அதிபதியாகவே ஆயிட்டார். அதே போல் புதன் வந்து உங்களுக்கு ஆறு ஒன்பது கூடியவர். இவங்க எல்லாம் வந்து அதனுடைய பிடியில் சிக்கி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பாக்கியமானாலும் சரி, உங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த ஒரு நல்ல வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, ஒரு சுக சௌகரியம் ஒரு லாபமாக இருந்தாலும் சரி, எதையுமே கொடுக்க விடாமல் கொஞ்சம் க தடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இவங்கெல்லாம் நகர்ந்து வந்து உங்களுக்கு பயணிக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பதினொன்று என்ற இடங்கள்லையும் அப்புறம் பன்னெண்டு என்ற இடங்கள்லையும் வந்து பயணிப்பாங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு முதலீடு செய்வது, தொழிலில் வந்து ஒரு நல்ல முதலீடு போட்டு விரிவுபடுத்துவது, ஒரு நல்ல ஒரு அறிவு சார்ந்து யோசனை பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணால் அந்த மகரத்தில் நிறைய வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும் பண்ணி அது வந்து ஒரு மிதுன லக்னமாகவே இருந்து மகர ராசியாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெனிஃபிட் காணுவது, அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இப்போ நல்லா வந்து அவங்களுக்கு முதிர்ச்சி அடைந்து கொடுப்பது. இப்போ மாணவர்களாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு வெளிநாட்டு கல்வி, நல்ல வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஒரு நல்ல ரிசல்ட்டு, ஸ்போர்ட்ஸில் நல்ல இது, நல்ல உடற்பயிற்சிலாம் செஞ்சு ஒரு ஃபிட் அண்ட் ஃபைனாக இருப்பது. ஒரு வாலிப வயசில் இருக்கிறீங்க, இளைஞர்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, கெரியரை கொடுத்துருவது. அதே போல் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுத்து உங்களுக்கு நினச்சா மாதிரி அந்த குடும்ப வாழ்க்கையை அமைந்து கொடுப்பது. கணவன் ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல பிரிந்தே இருந்தோமா ஏழரை சனியில் அப்படின்றவங்க இப்போ வந்து ஒன்றிணைவது. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஐம்பது வயதை கடக்கிறீங்கன்னா ஒரு குடும்பத்தை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு உங்கள் பொருளாதார உயர்வில் வந்து நீங்கள் ஒரு படி வந்து முன்னுக்கு வருவது, உங்கள் வாழ்வையை வந்து மேம்படுத்திக் கொள்வது, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ மகரம் இதுவரைக்கும் எதிர்பார்த்து கா நடக்காதா என்று காத்து கொண்டிருந்த தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், லொக்கேஷன் சேஞ்சு, அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மருத்துவர்லாம் கிடச்சி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு இருப்பது. தூக்கமே இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு நல்ல வந்து ஒரு தூக்கத்தை கொடுப்பது. தொழிலில் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மனநிறைவான ஒரு பலன்கள். இது வரைக்கும் வந்து எனக்கு ஒரு திருப்தியே இல்லாமல் பலன்கள்ன்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன்கள் அந்த காலகட்டம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குரு தசா, சுக்கிர தசா, புதன் தசாலாம் போகுதுன்னா ஒரு நல்ல பலன்கள் நடக்கும். இதே வந்து ஒரு சனி ராகு கேது இருக்கும்பொழுது இந்த பலன்கள் வந்து குறையறதுக்கும், நீங்கள் அந்த ஒரு ஆப்டான லக்னங்கள் இருக்குது, ஒரு ரிஷபம், மிதுனம், வந்து ஒரு கன்னி, துலாம், மகரம், தனுசுவாக இருக்கிற பட்சத்தில் இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து வேகமாக நடைபெறுவதற்கும், இல்லை நாங்கள் ஒரு மேஷம், கடகம், விருச்சகம், சிம்மம், கும்பம், மீனன்னா ரொம்ப இழுபறியாகவே இன்னும் வந்து நாங்கள் போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கக்கூடிய சூழலையும் உருவாக்கி கொடுத்துரும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், சனியோ ராகோ கேதோ தசா புத்தி இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு வந்து இங்கே பாருங்கன்னா சூரியன் சந்திரன் தான் இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய், சனியுடைய வீட்டில் சனிக்கு ஆகாத நட்சத்திரங்கள் தான் இறைவன் படைச்சி வச்சிருக்காரு பாருங்க. அது எப்படி இருக்குது பாருங்க அவருடைய படைப்பில். அப்போ உங்களுக்கு பெரும்பாலும் இந்த சூரியன் சந்திரன் புத்திகளாக இருந்து சனி புத்திகளாக எல்லாம் சந்திக்கிறீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் கவனமாக கடந்து வந்துடணும். அப்போ மகரத்திற்கு இந்த நேரம் உங்களுக்கு அனைத்து விதமான மாற்றங்களும் தயாராக காத்து கொண்டிருக்குது. அது எந்த ஒரு விஷயத்திலையும், அதான் சொல்லிட்டேனே, ஒரு பொருளாதார ஏற்றம், ஒரு வந்து தொழில் முன்னேற்றம், உங்கள் முயற்சிகளில் ஒரு வெற்றி, சக்ஸஸ்ஃபுல்லு, மாணவர்களுக்கு படிப்பில், அதே போல் நல்ல திருமணத்தில், பெண்களுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது, மன நிம்மதி கிடைக்குமாமா, கண்டிப்பாக கிடைக்கும். சூழலை உணர்ந்து நீங்களே புரிந்து அதற்கான அந்த ஒரு மெடிடேஷன் யோகாலாம் போய் உங்களை நீங்களே ரெடி பண்ணி அழகாக கடந்து வருவீங்க. இந்த சூழல்லாம் உணர்ந்து இவ்வளோதான் இவ்வளோதான் வாழ்க்கையில், இதனால் இதனால் பிரச்சனை அப்படின்லாம் உணர்ந்து பிரித்து நீங்கள் வந்து அழகாக தெளிவாக தெரியாக பயணிக்கக்கூடிய காலம். மகர ராசி மகர லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது மூணுலேருந்து நாலரைக்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுடுறோம், நாங்கள் வந்து ஒரு அறுபது வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபதுக்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் ஆறு மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க, அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்ட் கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆழ் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும்? நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.